Sani Peyarchi Palangal 2017 முதல் 2020 வரை. மீனராசி. மீனராசிக்கு அதிபதி கிரகம் குருவாகும். தெய்வத்திற்கும் மனசாட்சிக்கும் கட்டுப்பட்டவர்கள் நீங்கள். எப்பொழுதும் எதையும் நிதானமாக யோசித்து செயல்படும் ஆற்றல் உடையவர்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக செயல்படும் ஆற்றலும் மற்றவர்களை மதித்து நடக்கும் பண்பும் உடையவர்கள். எதிலும் ஈடுபாட்டுடன் முனைந்து செயல்படும் நீங்கள் மற்றவர்களின் உணர்வுகளுக்கு உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாவீர்கள். இப்படிப்பட்ட குணமுடைய நீங்கள் மீன ராசிக்கு சனி பகவான் உங்கள் ராசிக்கு இதுவரை 9ஆம் இடத்தில் சஞ்சரித்தவர் இனி 10ஆம் இடமான தொழில் ஜீவனஸ்தானத்திற்கு வந்து பலனளிக்க உள்ளார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11, 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாவார். அவர் உங்கள் ராசிக்கு இப்பொழுது 10ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். பொதுவாகவே சனி பகவான் 10ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது சிறப்பில்லை என்று பொதுவாக சொல்லப்படுவதுண்டு. எனவே அவை பற்றி கவலை விட்டுவிட்டு இனி என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு அளிக்க உள்ளார் என்பதை பார்ப்போம். உங்களுக்கென்று சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். இதுவரை உங்களை பற்றிய தவறான பார்வை மாறி பெயர் புகழ் அந்தஸ்து கூடும். அரசாங்க விஷயங்கள் சற்று லாபகரமாக இருந்து வரும். இதுவரை அரசாங்க விஷயத்தில் இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் நீங்கி சாதகமான செய்திகள் வந்து சேரும். எதையும் செய்ய ஆரம்பித்தாலும் எடுத்தோம் முடித்தோம் என்றில்லாமல் சற்று வேகமாக முயற்சி எடுத்தீர்கள் என்றால் எண்ணிய எல்லாம் இனிந்தே நடந்தேறும். எப்பொழுதும் அவசரப்படாமல் எதிலும் சற்று நிதானமாக செயல்படுவீர்கள் என்றால் வெற்றி நிச்சயம். தேவையில்லாமல் பணத்தை மிச்சப்படுத்தாமல் தேவையான விஷயத்திற்கு தேவையான செலவுகளை செய்து வரவும் அப்பொழுதுதான் விரய செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். அடிக்கடி அலைச்சல்கள் ஏற்படும். அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். அதனால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். பேச்சில் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். பணப்புழக்கம் சற்று தாராளமாக இருந்து வரும். தேவையற்ற விஷயங்களை பற்றி பேசுதல் கூடாது. போக்குவரத்து வண்டி வாகனங்களால் அதிக எச்சரிக்கையுடன் சென்று வருதல் வேண்டும். அடிக்கடி வீடு மாற வேண்டும் அல்லது ஊர் மாற வேண்டிய அவசியமாகும். எடுக்கும் முயற்சிகளில் சற்று கவனம் தேவை. எதிர்பார்த்த செய்திகள் சாதகமாக இராது. புதிய விஷயங்களை கற்பதில் அதிக கவனம் செலுத்துதல் வேண்டும். சகோதர சகோதரிகளால் தேவையற்ற மனக்குழப்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு விலகும். உறவுகளால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு மன வருத்தங்கள் ஏற்படும். நெருங்கிய உறவினர்களை விட்டு பிரிய நேரிடும். பழைய பொருட்களை விற்று புதிய பொருட்கள் அல்லது சொத்துக்கள் வாங்க வேண்டி வரும். அல்லது வீடு மராமத்து மற்றும் தேவையற்ற விரயங்கள் ஏற்பட்டு விலகும். வீடு வாடகை அல்லது ஒத்திக்கு போவதில் முட்டுக்கட்டை ஏற்பட்டு பின் நிறைவேறும். நல்ல வசதியான வீடு ஒரு சிலருக்கு அமையும்.
மனை, வீடு, வண்டி வாகனங்கள் வாங்குவதில் இருந்து வந்த இழுபறி நீங்கி அவைகளை வாங்க வேண்டிய சந்தர்ப்பம் அமையும். கல்வியில் இருந்து வந்த தடைகள் நீங்கி நல்ல கல்வி பயில வாய்ப்புகள் அமையும். வேலையில் இருந்து வந்த தடைகள் கடினமான போராட்டத்திற்கு பிறகு விலகும். பார்க்கும் வேலையில் திருப்தியற்ற சூழ்நிலை இருந்து வரும். கடன் வாங்க வேண்டி வரும். பழைய கடன்களை அடைக்க புதிதாக கடன் வாங்க வேண்டி வரும். போட்டித் தேர்வுகளில் நல்ல வெற்றி வாய்ப்பும் அதனால் ஒரு சிலருக்கு நல்ல வேலை உத்தியோகம் அமையும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். வழக்குகள் சற்று சாதகமாக அமையும். விவாகரத்து கேட்பவர்களுக்கு விவாகரத்து கிடைக்கும். தாய்மாமன்களால் எதிர்பார்த்த நன்மை ஏற்படும். வீட்டு வளர்ப்பு பிராணிகளால் நன்மை ஏற்படும். இதுவரை திருமணத்தில் இருந்து வந்த தடை நீங்கி திருமணம் இனிதே நடந்தேறும். சுப நிகழ்ச்சிகளில் அடிக்கடி கலந்து கொள்ள வாய்ப்பு அமையும். கணவன் மனைவி உறவு சீராக இருந்து வரும். காதல் விஷயங்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நண்பர்களால் தேவையற்ற மன வருத்தங்களும் வேதனைகளும் ஏற்படும். தாயாரின் உடல் நலத்தில் அதிக அக்கறை செலுத்தல் வேண்டும். புதிய நட்புகளால் எதிர்பார்த்த நன்மைகள் அமையும்.